கன்னி ராசிக்குண்டான ஏப்ரல் மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். உங்களுடைய ராசி அதிபதி மற்றும் பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் நீசமாகிறார். பொதுவா இந்த இடத்துல கன்னி லக்னத்துக்கு இது பாதகம்னு சொல்லுவோம். இந்த இடத்துல உங்க ராசி அதிபதி வர்றது நல்லதில்லை. ஆனா நீசமாகி வக்ரம் பெறதுனாலையும் நீசபங்க ராஜயோகத்தை பெறதுனாலையும் உங்களுக்கு ஓரளவு நல்ல பலன்களை நிச்சயமாக கொடுத்துட்டு தான் போவார். அதே போல பத்தாம் அதிபதியும் ஆகிறதுனால தொழில் நிலைகள்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படும். பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கும் பார்ட்னருக்கும் உள்ள உறவு முறைகள்ல கொஞ்சம் இடைஞ்சல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல வியாபாரம் செய்யும் பொழுது பாருங்க, நிறைய ஏமாற்றங்களை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வரும். ஏன்னா ராசி அதிபதியோட ராகு சேர்ந்து இருக்கிறதுனால ஏமாற்றங்கள், ஒரு திருட்டுத்தனங்கள், இதெல்லாமே ஒரு தொழிலாக இருக்கட்டும், ஒரு பொருள் திருடு போறது, இதெல்லாமே வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும். அடுத்து உங்களுக்கு ரெண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உச்சமாகிறார். கன்னி லக்னத்துக்கும் மற்றும் கன்னி ராசிக்கும் சுக்கிர பகவான் உச்சமாவது மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துட்டு தான் போவார். ஆனா பாதகத்தில் இருக்கிறதுனால ஒரு பிரச்சனைக்கு அப்புறம் ஒரு நல்ல பலன்களை கொடுப்பார். பூர்வீகம், பூர்வீகம் சார்ந்த சொத்துக்கள், வெளிநாடு பயணங்கள், உயர்கல்வி சார்ந்த விஷயங்கள் இதெல்லாமே உங்களுக்கு சாதகமாக வருவதற்குண்டான வாய்ப்புகளையும் கொடுக்கும். ரெண்டாம் அதிபதி ஏழுல உச்சமாகிறார்னா திருமணம், திருமணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே கைகூடி வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனா பாதக ஸ்தானத்துல உச்சம் உச்சம் பெறும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு எப்படி இருக்கும், ஒரு பிரச்சனைக்கு அப்புறம் நல்ல பலன்கள், நீங்க எதிர்பார்த்தபடி பலன்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அடுத்து மூன்று மற்றும் எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பார்த்துட்டீங்கன்னா ஆறாம் வீட்டுல சனி பகவானோட சேர்றாரு. ஆக்சுவலா மூன்றாம் அதிபதி மறையிறது ரொம்ப நல்லது. அதே போல அவரே உங்களுக்கு எட்டாம் அதிபதியும் ஆகிறதுனால கெட்டவன் கிட்டால் கெட்டிடும் ராஜயோகம் அப்படிங்கிறது உண்டு. அப்போ மூணு எட்டு குடையவர் இந்த இடத்தில் மறைவது மிகப்பெரிய ராஜயோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனா சனியும் செவ்வாயும் எந்த ஜாதகத்தில் சேர்ந்திருந்தாலும் ஒரு போராட்டத்துக்கு பின்புதான் அவர்களுக்கு நல்ல வாழ்க்கை அப்படிங்கிறது ஏற்படும் அப்படிங்கிறது இருக்கு. அதே போல சனி பகவான் பார்த்துட்டீங்கன்னா உங்க ராசிக்கு அஞ்சு மற்றும் ஆறாம் அதிபதியாக இருக்கிறதுனாலையும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கிரகமாக இருக்கிறதுனாலையும் செவ்வாயோட சேர்ந்து விபரீத ராஜயோகத்தையும் அவருக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. அவரை நாலு அஞ்சு குடையவராக சனி பகவான் இருக்கிறதுனால நிச்சயமாக இந்த காலகட்டங்களை வீடு, மனை, சொத்துக்கள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகள் விஷயத்துல கொஞ்சம் மருத்துவ செலவுகள் ஏற்படும் அப்படிங்கிற அமைப்பையும் காட்டுது. குடும்ப ஒற்றுமையில கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள், வாக்குவாதங்கள் இதெல்லாமே ஏற்படும் அப்படிங்கிறது அமைப்பு உண்டு. ஏன்னா உங்களுக்கு வாக்குன்னு சொல்லக்கூடிய, பேச்சுன்னு சொல்லக்கூடிய இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் ராகுவோட உச்சமாகிறதுனாலையும், குடும்ப ஒற்றுமைன்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி செவ்வாயோட சேர்றதுனாலையும் குடும்பம் சார்ந்த விஷயத்துல பேச்சுவார்த்தையில கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதா முற்றிலும் உண்மை. அடுத்து நாலு மற்றும் ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் பார்த்துட்டீங்கன்னா பாதகாதிபதி மறைந்திருந்தாலும் அடுத்து உங்களுடைய ஒன்பதாம் வீட்டுக்கு வரப்போகிறார். குரு இந்த மாதம் முடிந்து ஏப்ரல் மாதம் ஒன்னாம், அதாவது ஏப்ரல் மாதம் முடிந்து மே மாதம் ஒன்னாம் தேதி பார்த்துட்டீங்கன்னா குரு பகவான் ரிஷபராசிக்கு வரும் பொழுது உங்களுடைய ராசியை பார்ப்பார். ஏகதேசமா ராசியிலேயே பார்த்துட்டீங்கன்னா கேது இருந்து நிறைய தடை தாமதங்கள், கணவன் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள், வாக்குவாதங்கள் இதெல்லாமே கொடுத்துட்டு இருப்பார். அடுத்து குரு உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டில இருந்து உங்க ராசியை பார்க்கும் பொழுது தடை தாமதங்கள் விலகும். நீங்க செய்யக்கூடிய அனைத்து செயல்களுமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், சுப நிகழ்ச்சிகள், திருமணம் சார்ந்த விஷயங்கள், வியாபாரத்தில் ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறதுல இந்த குரு மாற்றத்துக்கு அப்புறம் நிச்சயமாக நடக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அடுத்து உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் பார்த்துட்டீங்கன்னா பதிமூணாம் தேதி வரைக்கும் மீனத்துல இருக்கார். அதாவது பன்னிரெண்டாம் தே அதாவது பன்னிரெண்டாம் அதிபதி அப்படிங்கிறது வெளிநாடு பயணம், வெளியூர் பயணங்கள் இதெல்லாமே பன்னெண்டு தான் குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அவர் போய் ராகுவோட இருக்கும் பொழுது இந்த பதிமூணாம் தேதி வரைக்கும் ஏதாவது வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வெளியூர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் சம்பந்தப்பட்டது, தீர்த்த யாத்திரை செல்வது, இது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். தூக்கம் சம்பந்தப்பட்ட விஷயம் மட்டும் கொஞ்சம் ஏற்ற இறக்கமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு டைம் நல்லா தூக்கம் வரும், ஒரு டைம் நல்லா தூக்கம் வராது, மனக்குழப்பங்கள் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும். ஏன்னா இது பாதகம்னு சொல்லக்கூடிய இடத்துல இடத்துல இருக்கிறதுனால இந்த பாதிப்பை கொடுத்து விடுவார். அடுத்து பதிமூணாம் தேதிக்கு மேல பாத்துட்டீங்கன்னா பன்னிரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் எட்டாம் வீடுன்னு சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானத்துல மறைவார். அப்ப பன்னெண்டு எட்டு தொடர்பு ஏற்படும் பொழுது அமானுஷ்ய அறிவு சித்திக்கும். அதே போல கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் அந்யூன்ய குறைவுகள் ஏற்படும். பயணங்கள் அதிகமாக இருக்கும். அது வெளியூர் வெளியூர் வெளிநாடு பயணங்கள் அதிகமாக இருக்கும். நிறைய அலைச்சல். அதே போல பாத்தீங்கன்னா அலைச்சல் பட்டாலும் அதுல ஒரு வெற்றி அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைப்பதற்குண்டான வாய்ப்பையும் இந்த சூரியன் ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன்னா சூரியன் அந்த இடத்தில் உங்களுக்கு உச்சம் பெறுகிறார். அப்போ உச்சம் பெற்றால் நிச்சயமாக நீங்க என்ன பண்ணுனீங்கனாலும் அது வெற்றி அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இதெல்லாமே உங்க ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தால் நிச்சயமாக நல்லது நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.